வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா நாட்டுக்கோழி மசாலாங்க. நாட்டுக்கோழி செமி கிரேவின்னு சொல்லலாம். சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம், பட்டை சோம்பு சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வரமிளகா சேர்த்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே முழுசாகவே சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் நிறையவே சேர்த்திருக்கிறேன். பார்த்திங்கன்னா சிக்கன் நாட்டுக்கோழி கறி வந்து அரை கிலோங்க, அந்தளவுக்கு எடுத்துருக்குறோம். நல்லா வதக்கலாம், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டோம், வரமிளகா சேர்த்திக்கிட்டோம். வரமிளகா வந்து ஒரு நாலு மிளகா சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்திக்கிறோம், தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சிக்கன் சேர்த்திக்கலாம். நாட்டுக்கோழி கண்ட்ரி சிக்கன் இப்போ சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அது கொஞ்சம் பெரிய ஸ்பூன்லேயே சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி விட்றனாலும் உள்ளா கொஞ்சமாக, ஆனால் நான் வந்து தேங்காய் அரைச்சி விடலைங்க. தேங்காய் பால் கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கிட்டோம். உப்பு சேர்த்திட்டு நல்லா பெரட்டிட்டு ஹாட் வாட்டர் தான் இதுக்கு ஊற்றணுங்க. அது மசாலா தூளாக சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றலாம் தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறோம். அப்படியே சேர்த்திக்கிட்டு அப்படியே பெரட்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா பிடிச்சிக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பெரட்டுறதுக்கு முதலே நல்லா பெரட்டிக்கணும். அப்போ தான் நல்லா பிடிக்குங்க. அந்த சிக்கனில் அந்த மசாலா பிடிச்சி நல்லா வதங்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் போட்டோம், கறி மசாலா தூள் சேர்த்திக்கிட்டோம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். ஹாட் வாட்டர் தான் ஊற்றணுங்க, குளுந்தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம வதக்கிட்டோம்னா அந்த கறி வந்து ஹார்டாயிரும். அதனால் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதை பார்த்துக்கிட்டு அளவாக வச்சுக்கலாங்க. விசில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிங்கிறனால எட்டு விசில் ஒன்றுங்க, ஏழு விசில் விடலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ விட்டுங்க. எங்களுக்கு வந்து கறி நல்லா வெந்திருந்தால் தான் பிடிக்கும். அதனால் எட்டு விசில் விட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி வற்ற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். செம சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.